வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பணம் நமக்கு எப்படி சேர வேண்டும்? ஊக்கமுள்ளவனே தினம்தோறும் செல்வத்தை சேர்த்து கொண்டே இருக்கிறான் என்கிறார்கள் நமது பெரியோர்கள். இதை பற்றி ஒரு கதையை பார்ப்போமா? ஒரு சிற்றூரில் கண்ணப்பன் என்பவன் வாழ்ந்து வந்தான். கண்ணப்பனின் வீட்டின் அருகே கண்ணாயிரம் என்பவன் குடியிருந்தான். கண்ணப்பனும் கண்ணாயிரமும் கூலி வேலைதான் செய்து வந்தார்கள். கண்ணப்பன் வேலையை தரம் பிரித்து பார்க்க மாட்டான். இலகுவான வேலையாக இருந்தாலும் சரி, கடினமான வேலையாக இருந்தாலும் சரி, ஊக்கத்துடன் அதனை செய்து முடித்து வேலைக்கு உண்டான நியாயமான கூலியினை கேட்டு வாங்கிவிடுவான். கண்ணாயிரமும் கண்ணப்பனை போன்று எல்லா வேலைகளையும் செய்ய மாட்டான். தன் கௌரவத்திற்கு களங்கம் வராதபடி லேசான வேலைகளை மட்டுமே செய்வான். ஆனால் அந்த வேலைக்கும் அதிகமான கூலியை கேட்டு வாங்கி விடுவான். அந்த ஊர் மக்கள் தங்கள் வீடுகளில் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கண்ணப்பனைத்தான் முதலில் கூப்பிடுவார்கள். கண்ணப்பன் இல்லை என்றால்தான் கண்ணாயிரத்தை கூப்பிடுவார்கள். ஆனால் எல்லா வீடுகளுக்கும் சென்று கண்ணப்பனுக்கு வேலை செய்ய நேரம் இருக்காது. அதனால் முடிந்தவரை தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை கச்சிதமாக செய்து முடித்துவிட்டு மற்ற வீடுகளுக்கு வேலை செய்ய சென்று விடுவான். கண்ணப்பனின் இந்த செயலால் அவனுக்கு அதிக வருமானம் கிடைத்தது. தனக்கு கிடைத்த வருமானத்தில் குடும்ப செலவினை சிக்கனமாக செலவு செய்துவிட்டு சேமிக்கத் தொடங்கினான் கண்ணப்பன். குறுகிய காலத்தில் குறிப்பிட்ட தொகையினை சேர்த்து தனக்கு சொந்தமான இடத்தில் ஒரு குடிசை வீடும் கட்டிவிட்டான். கண்ணப்பன் வீடு கட்டியதை கண்ட கண்ணாயிரம் பொறாமையால் மனம் புழுங்கினான். நம்மை போன்றுதான் இந்த கண்ணப்பனும் கூலி வேலை செய்கிறான், ஆனால் குறிப்பிட்ட நாளுக்குள் குடிசை போட்டு விட்டானே என்று மனதிற்குள் புலம்பிய கண்ணாயிரம் ஊர் மக்களிடம் தன் வயிற்றெரிச்சலை கொட்டி தீர்த்தான். கண்ணாயிரம் பொறாமை எண்ணத்தில் கண்ணப்பனை கண்டபடி திட்டுவதை அந்த ஊர் நாட்டாமைக்காரர் அறிந்து கொண்டார். அவர் கண்ணப்பனின் கடுமையான உழைப்பை அறிந்தவர். தன்னுடைய கடினமான உழைப்பால் தான் கண்ணப்பன் குடிசை வீடு கட்டியிருக்கிறான் என்பதையும் அவர் நன்கு அறிவார். அதனால் கண்ணாயிரத்தின் பொறாமையால் கண்ணப்பனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று அஞ்சினார். எப்படியாவது கண்ணாயிரத்தின் பொறாமை குணத்தை அகற்றி அவனையும் கண்ணப்பனை போன்று ஊக்கமுள்ள உழைப்பாளியாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு நாள் காலை நேரத்தில் தன் வேலையாளை அழைத்த நாட்டாமைக்காரர் வேலையாளிடம் கண்ணப்பனையும் கண்ணாயிரத்தையும் கையோடு அழைத்து வருமாறு கூறினார்.
சிறிது நேரத்தில் கண்ணப்பனும் கண்ணாயிரமும் அங்கு வரவே அவர்களை பார்த்த அவர், ம் வாங்க வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு எங் வீட்டிலேயே வேலை தரப்போறேன் என்று சொல்லியபடி இருவரையும் வீட்டின் முற்றத்திற்கு அழைத்துச் சென்றார். முற்றத்தில் கடினமான மரக்கட்டைகள் இரண்டு கிடந்தன. அதன் பக்கத்தில் இரண்டு கோடாரிகளும் கிடந்தன. உடனே நாட்டாமைக்காரர், ம் அப்படி என்ன பார்க்கிறீர்கள்? நீங்கள் இருவரும் இந்த கட்டைகளை வெட்டி விறகாக்கி கொடுங்கள், உங்களுக்கு தேவையான கூலியை நான் தருகிறேன் என்று கூறினார். அதனை கேட்ட கண்ணப்பன் சரி என்று எதுவும் பேசாமல் கோடாரியை எடுத்து மரக்கட்டையை வெட்டத் தொடங்கிவிட்டான். கண்ணாயிரம் மட்டும் ஏதோ யோசனையோடு அப்படியே நின்று கொண்டிருந்தான். அவனை கவனித்த நாட்டாமைக்காரர், கண்ணாயிரம், ஏன் அப்படி நிற்கிறாய்? உனக்கு வேலை செய்ய மனமில்லையா என்று கேட்டார். உடனே கண்ணாயிரம், ஐயா, இது கடினமான மரக்கட்டை, என்னால் இதனை வெட்டி விறகாக்க முடியாது. அதனால் வேறு லேசான வேலை ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன், நான் செய்கிறேன் என்று தலையை சொரிந்தான். கண்ணாயிரம் அப்படி சொல்வான் என்று எதிர்பார்த்த நாட்டாமைக்காரர் கண்ணாயிரத்தை பார்த்து, கண்ணாயிரம், கண்ணப்பன் உன்னை போன்ற மனிதன் தானே, அவனை பார், இதற்குள் மரக்கட்டையின் ஒரு பகுதியை உடைத்து விட்டான். அவன் ஊக்கத்துடன் எல்லா வேலைகளையும் செய்து சிக்கனமாக வாழ்ந்து பணம் சேர்த்ததினால்தான் அவனால் வீடு கட்ட முடிந்தது. உன்னை போன்று உடல் வலிமை இல்லாத வேலைகளை செய்தால் அவனால் அப்படி வீடு கட்டியிருக்க முடியாது. கண்ணப்பன் கடின உழைப்பால் தான் இந்த நிலைமைக்கு உயர்ந்துள்ளான். அவனது கடின உழைப்பை நீயும் இப்போது பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். இனிமேலாவது அவன் மீது பொறாமைப்படாதே. அவனைப் போன்று நீயும் ஊக்கத்துடன் உழைப்பதற்கு கற்றுக்கொள் என்று கூறினார். நாட்டாமைக்காரரின் பேச்சு கண்ணாயிரத்தின் சிந்தனையை கிளறிவிட்டது. அப்படியே தன் அருகே ஓங்கிய கோடாரியால் நச் நச் என்று மரக்கட்டையை வெட்டி கொண்டிருக்கும் கண்ணப்பனை பார்த்தான். கண்ணப்பன் ஊக்கத்துடன் உழைத்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டான். மறுநிமிடம் கீழே குனிந்து கோடாரியை எடுத்தான். தனக்கு கொடுக்கப்பட்ட மரக்கட்டையை அவனும் ஊக்கத்துடன் வெட்டத் தொடங்கினான். அதோடு தன் மனதில் ஏற்பட்ட பொறாமை எண்ணத்தையும் சேர்த்து வெட்டிவிட்டான். அதன்பின் கண்ணாயிரமும் கண்ணப்பனுக்கு இணையாக நன்கு உழைத்து தனக்கும் ஒரு வீடு கட்டிவிட்டான். ஆகவே உழைப்பதற்கு தயங்காமல் இருக்க வேண்டும். ஊக்கத்துடன் செயல்பட வேண்டும். மனதில் பொறாமை எண்ணத்தை அறவே நீக்கி செயல்பட வேண்டும். இந்த கதை காட்டும் நீதி நமக்கு புரிந்ததல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.